வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பது வானிலை காலை எட்டு மணி பதினைந்து நிமிட நிலவரம். நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு விளக்கம் அளிக்கும் விதமாக இந்த பதிவு. அதாவது மூடு பனி இருக்குமா, வெங்காய நடவு செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும், மழை இருக்குமா? தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறுகிறதே, நாளையும் மழை நீடிக்குமா? இப்படி போன்ற கேள்விகளுக்கு பதில். அதாவது தற்பொழுது திருவாரூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கிறது. இன்று காலையில் இந்த மழை ஒரு ஐந்து நிமிடம் மட்டுமே தூறும் நனைக்கும். இதற்கு மேல் அது நீடிக்காது. ஒருவேளை உங்கள் வயலை அது நனைத்து விட்டு சென்றால் நாளை அறுவடை செய்யலாம். அதற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நாளை முதல் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக மழை பெய்யாது. காரணம், நிகழ்வானது பசிபிக் பெருங்கடலிலிருந்து மூன்றாம் தேதி நான்காம் தேதி தான் அது அந்த தாய்லாந்து வரும். ஐந்தாம் தேதி தான் அந்தமான் கடல் பகுதிக்கு வரும். ஏழு எட்டு தேதிகள் தான் அது எங்கே செல்லும் என்பதை முடிவு செய்ய முடியும். ஆகவே தற்பொழுதுள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எதிர்ப்புயல் எதிர்ப்புயல் என்று சொல்ல விரும்பவில்லை, எதிர் நிகழ்வு ஆன்டி cyclone ஒடிசா கரையோரம் நீடிப்பது உருவாகி நீடிப்ப நீடிக்க இருக்கிற காரணத்தினாலே இது தமிழக கரையை நோக்கி வ வர சற்று தடை ஏற்படுத்தும் போல் தெரிகிறது. அதாவது ஒடிசாவில் இருப்பது இது வடக்கு ஆந்திரா தெற்கு ஆந்திரா வரைக்கும் கூட அது தீவிரமடைந்து அந்த எதிர் நிகழ்வு நீடிக்கலாம். அப்படி நீடித்தால், அதாவது இன்று நனைக்கும் மழை அதுவும் ஒரு ஐந்து நிமிடம் மட்டுமே தூரும் நனைக்கும். நாளையிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் உறுதியாக மழை வாய்ப்பு இல்லை. குளிரும் கூட இருக்காது. ஏன்னா காற்று திசை மாறி இருக்கும். அந்தமான் கடல் பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். குளிர் குறைவாக இருக்கும். நிச்சயமாக ஐந்தாம் தேதி வந்தவுடன் குளிரே இருக்காது. நான்குக்கு மேல் நிச்சயமாக குளிர் இருக்காது. நாலு ஐந்து ஆறு தேதிகள் ஏழு ஏழு தேதிகள் வரைக்கும் குளிர் இருக்காது. காரணம், காற்று திசை மாறி இருக்கும். பனி மூட்டமாக இருக்கும். இரவு நேரங்களிலே பகல் வெயில் தெளிவான வானமும் இரவு நேரங்களில் பனிமூட்டம் இருக்கும். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், வெங்காய நடவு செய்பவர்கள் பனி இருந்தால் அது பிரச்சனை ஏற்படுத்தும் என்றார். ஆகவே பனிமூட்டம் இருக்கும். அதாவது அடுத்த மழை நிகழ்வு ஏற்படும் வரை பனிமூட்டம் இருக்கும். வாரம் ஒரு நிகழ்வு நாம் எதிர்பார்க்கிறோம். அதாவது வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது என்று, அதாவது தற்பொழுது வரக்கூடிய அந்த நிகழ்வு தமிழகம் வராமல் அது பர்மா சென்றால், அதாவது மியான்மர் சென்றால், செல்லும் சூழல் ஏற்பட்டால் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது என்று கூற கூறலாம். ஆனால் அப்படி வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்தாலும் வாரம் ஒரு நிகழ்வுகள் வரும். அது குளிர்கால மழையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அது குளிர்கால மழையாக. பிறகு குளிர்காலத்திலேயே வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அது மழையின் அளவு கூடும். பிறகு கோடைகால மழை தொடர்ந்து இருக்கும். ஆக வாரம் ஒரு நிகழ்வு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. பருவமழை என்ற பெயரில் இல்லாமல் குளிர்கால மழை என்ற பெயரிலும் பிறகு கோடை மழை என்ற பெயரிலும் இருந்து கொண்டிருக்கும். வாரம் ஒரு நிகழ்வு என்பதில் மாற்றம் இருப்பதாக தெரியவில்லை. அடுத்தபடியாக மழை அறுவடை செய்பவர்கள் இன்று முடிந்தால் அறுவடை செய்யுங்கள். டெல்டா மாவட்டம் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி. நாளைக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஏழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இல்லை. அடுத்த மழை எட்டாம் தேதி வந்தால்தான் மழை. அதற்கும் அச்சப்படும்படி எந்தவித மழையும் இப்பொழுதைக்கு இல்லை. அந்த அளவுக்கு அமைப்பானது இருக்கிறது. ஆனால் எட்டாம் தேதி வரக்கூடிய அந்த நிகழ்வு, அந்தமானிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தமிழகத்திற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அந் மியான்மர் செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது fifty percent Myanmar, fifty percent தமிழகத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த எதிர் நிகழ்வு ஒடிசா வடக்காந்திர பிரதேசம் பகுதியில் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய எதிர் நிகழ்வோட அமைப்பு, தீவிரம் ஆகியவை கண்காணித்தபடி பிறகே கூற முடியும். நாளை ஓரளவு முடிவு தெரிவாகிவிடும். பனிப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மழை இல்லாத பட்சத்தில் அது பனி மூடு பனியாக இருக்கும். நிச்சயமாக கண்டிப்பாக ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் மூடு பனி இரவில் இருக்கும். குளிர் குறைவாக இருக்கும். ஐந்தாம் தேதிக்கு மேல் அறவே குளிர் இருக்காது. காற்று திசை மாறி இருக்கும். ஆனால் மூடு பனி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். உறைபனியை பொறுத்த வரைக்கும் ஊட்டியிலிருந்து கால் பண்ண விவசாயிகளுக்காக சொல்கிறேன். உறைபனியை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலே உறைபனி இருக்கும். அப்பொழுது உறைபனி என்றால் மிகவும், அதாவது மைனஸ் என்று சொல்லி பனி கட்டி கட்டியாக உறையாது. தாவரங்களின் மீது லேசாக உறைபனி படியும். உறைபனி படியும் அளவிற்கு தான் இருக்கும். ஆகவே உறைந்து கெட்டியாகி விடாது. உறைந்து தாவரங்கள் மீது லேசாக படியும் அளவிற்கு நீலகிரி மாவட்டத்தில் உறைபனி இருக்கும். பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் இடைப்பட்ட நாட்கள். நன்றி. மேலும் ஏதேனும் உங்கள் வினாக்கள் இருந்தால் அதற்கு மாலை பதிலளிக்கிறேன். நன்றி.